நாளை முழு கொள்ளளவை எட்டும் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் டெல்டா பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கப்பட வாய்ப்பிருக்கிறது. கர்நாடக அணைகளில் இருந்து 1.45 லட்சம் கன அடி உபரி நீர் திறக்கப்பட்டு மேட்டூர் அணைக்கு வரும் நீரின் அளவு அதிகரித்திருக்கிறது. டெல்டா பாசனத்திற்கு மேட்டூர் அணை திறக்கப்பட உள்ளதால் காவிரி கரையோர பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. காவிரி கரையோர மக்கள், சலவை தொழிலாளர்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு திருச்சி மாவட்ட நிர்வாகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. காவிரி ஆற்றில் இறங்கவோ மீன்பிடிக்கவோ குளிக்கவோ வேண்டாம் என பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மேட்டூர் அணை நாளை முழு கொள்ளளவை எட்டும் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் டெல்டா பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கப்பட வாய்ப்பிருக்கிறது. கர்நாடக அணைகளில் இருந்து 1.45 லட்சம் கன அடி உபரி நீர் திறக்கப்பட்டு மேட்டூர் அணைக்கு வரும் நீரின் அளவு அதிகரித்திருக்கிறது. டெல்டா பாசனத்திற்கு மேட்டூர் அணை திறக்கப்பட உள்ளதால் காவிரி கரையோர பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. காவிரி கரையோர மக்கள், சலவை தொழிலாளர்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு திருச்சி மாவட்ட நிர்வாகம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. காவிரி ஆற்றில் இறங்கவோ மீன்பிடிக்கவோ குளிக்கவோ வேண்டாம் என பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மேட்டூர் அணை நாளை முழு கொள்ளளவை எட்டும் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் டெல்டா பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கப்பட வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் நெப்போலியன் இணைப்பில் இணைகிறார். நெப்போலியன், கர்நாடக அணைகளிலிருந்து 1.45 லட்சம் கன அடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதனால் மேட்டூர் அணைக்கு வரும் நீரின் அளவும் அதிகரித்திருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களில் பெரிய அளவில் மழைப்பொழிவை கொடுத்து வருவதை நாம் பார்க்க முடிகிறது. கடந்த 15 நாட்களாக பருவமழை தீவிரமடைந்து காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள், பொதுவாக காவிரி ஆற்றுக்கு நீர்வரத்தை ஏற்படுத்தக்கூடிய பகுதிகளாக இருக்கக்கூடிய KRS அணை, கபினி அணை, ஹேரங்கி, ஹேமாவதி போன்ற மேல் பகுதியில் இருக்கக்கூடிய அணை உள்ளிட்ட அனைத்து அணைகளுமே தற்போது நிரம்பி வழிந்து வருவதை பார்க்க முடிகிறது. கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அணைகளும் ஏறத்தாழ 95% அளவிற்கு நிறைந்திருப்பதை பார்க்க முடிகிறது. ஏற்கனவே காவிரி ஆற்றில் தொடர்ந்து நீர் திறப்பு அதிகமாக இருந்ததன் காரணமாக மேட்டூர் அணை ஏறத்தாழ 100 அடியை எட்டி வரக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்த்து வருகிறோம். இந்நிலையில் முழு கொள்ளளவை எட்டுவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருப்பதாக நமக்கு தெரிகிறது. திருச்சியை பொறுத்தவரை காவிரி ஆற்றில் அதிகமான தண்ணீர் திறப்பு இருக்குமே ஆனால் முக்கியமாக பாய்ந்து வரக்கூடிய ஒரு பகுதியாக திருச்சி இருக்கிறது. திருச்சியில் இருக்கும் காவிரி கரையோர மக்களுக்கு தற்போது வெள்ள அபாய எச்சரிக்கையானது மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வெள்ள அபாய எச்சரிக்கையை பொறுத்தவரை இரண்டு பகுதிகளிலும், அதாவது கரையோர பகுதியில் இருக்கக்கூடிய மக்களாக இருக்கட்டும், கரையோர கிராமங்களில் இருக்கக்கூடிய மக்கள், சலவை தொழிலாளர்கள் போன்றவர்கள் எந்நேரமும் அதிகமான தண்ணீர் திறந்துவிட வாய்ப்பு இருப்பதன் காரணமாக எதற்கும் தயார் நிலையில் இருக்க வேண்டும். குறிப்பாக தாழ்வான பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய இல்லத்தை மாற்றிக்கொண்டு மற்ற இடத்திற்கு, பாதுகாப்பான இடத்திற்கு செல்லவும், அதே போல் சலவை தொழிலாளர்கள் ஆற்றில் வந்து அவர்கள் தங்களுடைய தொழில் நிமித்தமாக வராமல் இருக்கவும் இந்த எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. தற்போதைய நிலவரப்படி ஏறத்தாழ 1.5 லட்சம் அளவிற்கு கன அடி அளவிற்கு தண்ணீரானது திறக்கப்பட்டிருப்பதால் மேட்டூர் அணை நிறைந்து முழுமையாக காவிரியில் அதிகப்படியான தண்ணீர் திறப்புக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருப்பதால் பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்கும்படியும், நீர் திறப்பு குறிப்பாக மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் முக்கொம்பு விற்பனைக்கு வறுமையானால் திருச்சி மாவட்டத்திலிருந்து மற்ற பகுதிகளுக்கு திறக்கக்கூடிய நீரின் அளவை மக்கள் எந்நேரமும் அதை தெரிந்து கொண்டு அதற்கேற்றாற்போல் அவர்கள் பாதுகாப்பாக இருக்கும்படி மாவட்ட நிர்வாகம் தரப்பில் தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
தங்களின் விரிவான விவரங்களுக்கு நன்றி நெப்போலியன்.